Hi, அனைவருக்கும் வணக்கம். Welcome to தெரிந்ததும் தெரியாததும் தமிழ் வழி கன்னடம் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ಎಲ್ಲರಿಗೂ நமஸ்கார். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, டிஃப்ரெண்ட்டான வீடியோ. எப்போவுமே நம்ம வந்து டென்ஸ் பற்றி தான் பார்த்துருக்கோம். Past tense, present tense, future tense, அது மாதிரி டென்ஸ் வச்சு பார்த்துருக்கோம் இல்லைங்களா? இன்றைக்கி வந்து லிங்கிங் வேர்டு, அதாவது அந்தா, ஓகேங்களா? அந்த அந்தா வந்து கன்னடாவில் வந்து அந்த வேர்டு எப்படி யூஸ் ஆகுது அப்படின்றத தான் வந்து இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அந்தா ANTA, அதோடைய மீனிங் என்ன, அது வந்து எப்படி நம்ம யூஸ் பண்ணலாம், எங்கெங்கே வருது, அதை வந்து நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். கண்டிப்பாக இது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் உங்களுக்கும். அதே மாதிரி நம்ம சேனலை யாருன்னா இப்போ தான் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுன்றதை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். நோட்டிஃபிகேஷன் வரும்போது உங்களுக்கும் அது வந்து அந்த வீடியோ பார்க்கும்போது புது புது வேர்ட்ஸு, புது புது சென்டென்ஸ், டென்ஸ் இதெல்லாம் தெரிஞ்சுக்க நிறைய சான்ஸ் இருக்குது. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் ஆளுன்றதை கிளிக் பண்ணி வைங்க. ஓகே, இப்போ வாங்க. அந்தா இதை நீங்கள் கண்டிப்பாக kannada பேசுகிறவங்க கூட இருந்தீங்கன்னா கேட்டிருப்பீங்க. அந்தான்றது வந்து தனி வேர்டு இல்லைங்க, அதாவது நம்ம லிங்கிங் வேர்டு, இடையிடையே நம்ம சென்டென்ஸ் இடைய யூஸ் பண்ணுற வேர்டு தான் அந்தா. மீன்ஸ் நம்ம ஸ்போக்கனில் சொல்லணுன்னா நூ. அதாவது எப்படி சொல்லலாம், நூன்னா இன்றைக்கி லீவுன்னு, லீவுன்னு நூன்ற பாருங்க, அந்த வேர்டோடைய அர்த்தம் தான் அந்தா. லீவுன்னு நான் வந்து ஸ்கூலுக்கு போகல, இன்றைக்கி லீவுன்னு நான் தூங்கிட்டேன், அது மாதிரிலாம் சொல்கிறோம் பாருங்கள், அதுதான் நூ. அப்படி இல்லைன்னா என்று, அதாவது இன்றைக்கி லீவு என்று நான் வந்து ஸ்கூலுக்கு போகல, இன்னைக்கு ஜொரம்னு, ஜொரம் என்று, இந்த நூவோடைய அர்த்தமும் என்னது, என்று இல்லைங்களா? அதனால் என்று இங்கிலீஷில் சொல்லணுன்னா தட், ஓகேங்களா? தட்டு எங்கெங்கெல்லாம் நம்ம லிங்க் பண்ணுவோமோ அங்கெல்லாம் வந்து இந்த நூவை நம்ம லிங்க் பண்ண போகிறோம். அதாவது இது ஒரு லிங்கிங் வேர்ட் தான், இணைப்பு சொல் தாங்க. இப்போ வந்து நம்ம வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு புரியும், நிறைய சென்டென்ஸ் பார்க்கும்போது. இப்போ டிவி பார்க்க ஒரு வேர்டை வந்து நம்ம டிஃப்ரெண்ட் டைப்ஸில் நம்ம பேசலாம். இப்போ வந்து நான் டிவி பார்க்க அப்படின்றதுக்கு எப்படி சொல்லலாம்னா டிவி நோடலோ, ஓகேங்களா? டிவி பார்க்க, டிவி பார்க்க வேண்டும்ன்றதை எப்படி சொல்லலாம், நான் டிவி பார்க்கணும், நான் டிவி பார்க்க போகிறேன் அப்படின்றத டிவி நோடில் சொல்லலாம். டிவி பார்க்க வேண்டும் அப்படின்றத டிவி நோடபேக்கு அப்படி சொல்லலாம். டிவி நோடபேக்கு, அதாவது ஒரே ஒரு என்ன சொல்கிறது, ஒரே ஒரு சென்டென்ஸை வந்து நம்ம கன்வே பண்ணுற விதம் நிறைய விதத்தில் இருக்கும் தமிழ்லேயே கூட. இப்போ டிவி பார்க்க வேணும்னா அப்படின்றதுக்கு டிவி நோட பேக்காதரே, டிவி நோடு பேக்காதரே, நோடுன்றது நோட் பேக்காதரே அப்படின்னு ஸ்போக்கனில் சொல்லலாம். டிவி பார்க்கணுன்னு அப்படின்ற பாருங்க. இப்போ டிவி பார்க்கன்றதுக்கு டிவி நோடலோன்னோம், டிவி பார்க்க வேண்டும்ன்றதுக்கு டிவி நோட பேக்கணும், டிவி பார்க்க வேண்டும் என்றால்ன்றதுக்கு டிவி நோட பேக்காதரேனோ, டிவி பார்க்கணுன்னுன்றதுக்கு அல்லது டிவி பார்க்க வேண்டும் என்று அப்படின்றதுக்கு டிவி நோட பேக்கு அந்தா, டிவி நோட பேக்கு அந்தா. இந்த அந்தாவை தான் ஓகேங்களா நம்ம இங்கே எங்கெங்கெல்லாம் யூஸ் பண்ணுறோம் அப்படின்றத பார்க்கலாம். இப்போ நான் டிவி பார்க்கணுன்னு உங்கள் வீட்டுக்கு வந்தேன் அப்படின்னு சொல்கிறோன்னு வச்சுக்கோங்க. எப்படி சொல்லலாம்? ನಾನು ಟಿವಿ ನೋಡಬೇಕು ಅಂತ ನಿಮ್ಮ ಮನೆಗೆ ಬಂದೆ. நான்ன்றதுக்கு நானும் டிவி பார்க்கணுன்னு டிவி ನೋಡಬೇಕು ಅಂತ ನಿಮ್ಮ ಮನೆಗೆ ಬಂದೆ, உங்கள் வீட்டுக்கு வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நிம்மனு ನೋಡಬೇಕು ಅಂತ ನಾನು ಬಂದೆ. இதை எப்படி சொல்லலாம்? இதை வந்து என்ன தமிழில் வந்து டிரான்ஸ்லேட் பண்ணி பாருங்கள். நிம்மனுன்னா உங்களை, ನೋಡಬೇಕು அந்தானா உங்களை பார்க்க வேண்டும் என்று, நோடன்றது பார்க்க வேண்டும் என்றுன்றதுக்கு பேக்கு அந்தா, நானுன்றது வந்து நான், வந்தேன் அப்படின்றதுக்கு பந்தே, பந்தே. ஓகேங்களா?
ஸோ வேண்டும் என்று அப்படின்னு வர இடத்துல நம்ம என்ன சொல்லலாம்? ಬೇಕು ಅಂತ. இன்று விடுமுறை என்று நான் தூங்கினேன், அதாவது இன்றைக்கி நான் லீவுன்னு தூங்கினேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு. ಇವತ್ತು இன்று, ரஜேனா விடுமுறை, என்று அப்படின்றதுக்கு ಅಂತ. ಇವತ್ತು ರಜೆ ಅಂತ ನಾನು ನಿದ್ರೆ ಮಾಡಿದೆ. நித்ரேனா தூக்கம், தூங்கிறது, ಮಾಡಿದேனா செய்தேன். ஓகேங்களா? ಇವತ್ತು ರಜೆ ಅಂತ ನಾನು ನಿದ್ರೆ ಮಾಡಿದೆ, ಮಾಡಿದೇவும் சொல்லலாம், ಮಾಡಿದೇவும் சொல்லலாம். ಇವತ್ತು ರಜೆ ಅಂತ ನಾನು ನಿದ್ರೆ ಮಾಡಿದೆ.
ரஜே அப்படின்னா நம்ம ஆல்ரெடி வீடியோஸில் பார்த்துருக்கோம், விடுமுறை அப்படின்றதுக்கு ரஜே. நெக்ஸ்ட்டு பாருங்கள், நேற்று சண்டேன்னு சர்ச்சுக்கு போனோம். நேற்று சண்டேன்னு நாங்கள் சர்ச்சுக்கு போனோம் அப்படின்றதுக்கு நின்னை நேற்று ಭಾನುವಾರ ಅಂತ ಸಂಡೇன்னு ನಾವು நாங்கள் சர்ச்சுக்கே ಹೋದ್ವೆ, சர்ச்சுக்கே ಹೋದ್ವೆ. ஓகேங்களா? நின்னை ಭಾನುವಾರ ಅಂತ நேற்று சண்டேன்னு நாங்கள் சர்ச்சுக்கு சென்றோம்ன்றதுக்கு ನಾವು ಚರ್ಚಿಗೆ ಹೋದ್ವೆ. ஓகேங்களா? சர்ச்சுக்கே ಹೋದ್ವೇனா போனோம் அப்படின்னுட்டு. நாவு வரும்போது ஹோத்வே விஇல தான் முடியணும்.
டென்ஸ் வந்து. இன்று திங்கட்கிழமை என்று, என்றுன்றது வருது பாருங்கள். பிள்ளைகள் பள்ளிக்கு சென்றார்கள். இன்று திங்கட்கிழமைன்னுட்டு பிள்ளைகள் பசங்க பள்ளிக்கு போயிட்டாங்க அப்படின்றதுக்கு ಇವತ್ತು இன்று திங்கட்கிழமைன்றதுக்கு சோமவாரா, என்றுன்றதுக்கு அந்த, மக்களு பிள்ளைகள், ஸ்கூல்கே ஸ்கூலுக்கு, ஹோதரே அதாவது ஹோதரேன்றது மக்கள் அப்படின்னும் போது பிள்ளைகள்னு நம்ம ப்ளூரலில் சொல்கிறதால ஹோதரேன்றோம். ಇವತ್ತು ಸೋಮವಾರ ಅಂತ ಮಕ್ಕಳು ஸ்கூல்கே ஹோதரே அப்படின்னா ஸ்கூலுக்கு போனாங்க அப்படின்ற மீனிங். ஹோதரே ப்ளூரலில் வர்றதால போனார்கள்னுட்டு கல்ல முடியறதால ஹோதரே அப்படின்னுட்டு வருது. இன்று லீவுன்னு லேட்டாக எழுந்தேன். இன்று லீவு என்று தாமதமாக எழுந்தேன். இதை எப்படி சொல்லலாம்? ಇವತ್ತು லீவுன்றதுக்கு ரஜே, என்றுன்றதுக்கு அந்த, தாமதமாகன்றதுக்கு தடவாகி, எத்தே எழுந்தேன்றதுக்கு எத்தே. ಇವತ್ತು ರಜೆ ಅಂತ ತಡವಾಗಿ ಎದ್ದೆ. தாமதம் தடவாகி ரெண்டுமே கொஞ்சம் ஓரியன்டாக ஒரு மாதிரி சேமாக வர மாதிரி இருக்குது பாருங்கள். தாத்தால வருது, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. எழுந்தேன்ன்றதும் எத்தேன்றதும் சேமாக வருது. மோஸ்ட்லி தே பே இதில் தான் முடியும் பாஸ்ட் டென்ஸு கன்னடாவில். ஸோ எத்தேன்னும் போது எழுந்தேன் அப்படின்னுட்டு மீனிங் வருது. இங்கே என்றுன்றதுக்கு அந்த யூஸ் பண்ணியிருக்கோம். அந்த எந்த இடத்துல யூஸ் பண்ணியிருக்கோன்னுட்டு பாருங்கள். ஸோ இது வந்து லிங்கிங் வேர்டு தான், உங்களுக்கு பார்த்தாவே புரியும். நெக்ஸ்ட்டு, இன்று ஞாயிற்றுக்கிழமை என்று நான் பிரியாணி செய்தேன். ஓகேங்களா? இன்றுனதுக்கு ಇವತ್ತು வரும். ஞாயிற்றுக்கிழமைன்றதுக்கு நம்ம ஆல்ரெடி பார்த்தோம் இல்லைங்களா? சண்டே அந்தான்னு சொல்லலாம், பானுவாரா அந்தா அப்படின்னு சொல்லலாம். பானுவாரா ಅಂತ பிரியாணி ಮಾಡ್ದೆ, பிரியாணி அடிகே ಮಾಡ್ದೆ, இது மாதிரி நம்ம சொல்லலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பாருங்கள், உங்களை பார்க்க வேண்டும் என்று, பார்க்க வேண்டும் என்று கிளம்பி வந்துட்டேன், உங்களை பார்க்கணுன்னு கிளம்பி வந்துட்டேன் அப்படின்னு நம்ம தமிழில் சொல்லுவோம் இல்லைங்களா? அதுக்கு உங்களைன்றதுக்கு நிம்மனோ, பார்க்க வேண்டும் என்று, பார்க்கன்றதுக்கு நோட, வேண்டும் என்றுன்றதுக்கு பேக்கு அந்தா, கிளம்பின்றதுக்கு ஒரட்டு. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, பஸ் கிளம்பியாச்சு, பஸ் கிளம்புதுன்றதுக்கு கூட நம்ம இந்த ஒரட்டு யூஸ் பண்ணலாம். ஆல்ரெடி ஒரு வீடியோவில் நான் போட்டிருக்கேன். ஸோ கிளம்பி வந்துட்டேன்றதுக்கு ಹೊರಟು ಬಂದು ಬಿಟ್ಟೆ, ಬಂದು ಬಿಟ್ಟೆ அப்படி சொல்லலாம். ஸோ ನಿಮ್ಮನ್ನು ನೋಡಬೇಕು ಅಂತ நானும் ஒரட்டு வந்து விட்டே அப்படின்னா உங்களை பார்க்கணுன்னு நான் கிளம்பி வந்துட்டேன் அப்படின்னுட்டு சொல்கிறது. பிட்டேன்னா விட்டேன், வந்து வந்துன்றதுக்கு பந்து பிட்டேன்னா வந்து விட்டேன். ஒரட்டுன்றதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, கிளம்புறது. ஓகேங்களா? எக்ஸாக்ட் மீனிங் கிளம்புறது. இன்னைக்கு உங்ககிட்ட பேச வேண்டும் என்று கிளம்பி வந்துட்டேன். இது கிளம்பி வந்துட்டேன்றதை ஞாபகம் வச்சுக்க தான் அதே மாதிரி இன்னொரு ஒரு சென்டென்ஸ் நான் கொடுத்துருக்கேன். இன்னைக்குன்றதுக்கு இவத்து, உங்ககிட்டன்னும் போது நிம்மத்ரா. ஓகேங்களா? நிம்மத்ரா பேச வேண்டும் என்றுன்றதுக்கு மாத்தாட பேக்கு அந்தா ಹೊರಟು ಬಂದ್ಬಿಟ್ಟೆ. ಇವತ್ತು ನಿಮ್ಮ ಹತ್ರ ಮಾತಾಡಬೇಕು ಅಂತ ಹೊರಟು ಬಂದುಬಿಟ್ಟೆ அப்படி சொல்லலாம். அதாவது ಇವತ್ತುன்னும்போது இன்னைக்கு, நிம்மத்ரான்னும் போது உங்ககிட்ட, மாத்தாடன்றது வேர்பு இல்லைங்களா? ஸோ வேர்பு போட்டுக்கிட்டு வேண்டும் என்றுன்றதுக்கு பேக்கு அந்தா போட்டுக்கணும். மாத்தாட பேக்கு அந்தா ஒரட்டு, ஒரட்டுன்னா நான் சொன்னேன் கிளம்புறது, கிளம்பி வந்து விட்டேன்றதுக்கு ஒரட்டு வந்து விட்டே, ஒரட்டு வந்து விட்டே அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வந்து அந்த ஒரட்டுன்றது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரட்டுனா கிளம்புறது, ஒரட்டு பந்து பித்து, கிளம்பி வந்துடுச்சு அப்படின்றதுக்கு பித்துன்னு வரும். பஸ்ஸு கிளம்பிடுச்சின்றதுக்கு பஸ்ஸு ஒரட்டோய்த்து, கிளம்பி போயிடுச்சுன்றதுக்கு ஒரட்டோய்த்து, அது மாதிரி சொல்லலாம். அந்த ஒரட்டுன்றதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரட்டுன்னா கிளம்புறது, அதுக்காக தான் சேமாக அது மாதிரி சென்டென்ஸ் கொடுத்தேன். அதே மாதிரி பேக்கு அந்தான்னா வேண்டும் என்று. ஸோ என்றுன்றதுக்கு என்ன சொல்லலாம்? அந்தான்றதை யூஸ் பண்ணலாம். இந்த அந்தா கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ் ஆகும். நம்ம நார்மலாக பேசணும் அப்படின்னு சொன்னால் இது மாதிரி சின்ன சின்ன வேர்ட்ஸு, லிங்கிங் வேர்ட்ஸ்லாம் நம்ம தெரிஞ்சு வச்சுருக்கணும். ஸோ அந்தான்றதை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். அந்தானா லிங்கிங் வேர்ட்ஸ். இது மாதிரி இடையிடையே நம்ம வந்து ஜாயின் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். வேணும் என்று, இன்னைக்கு
லீவுன்னு லீவு என்று அப்படின்னு சொல்லும்போது ರಜೆ ಅಂತ இல்லைன்னா லீவ் ಅಂತ இங்கிலீஷ் சொல்லியும் நம்ம ಅಂತ யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பார்க்க வேண்டும் என்றுன்னா ஃபஸ்ட்டு வேர்பு போட்டுட்டு வேண்டும் என்றுன்றதுக்கு ಬೇಕು ಅಂತ அது மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ಮಾತಾಡಬೇಕು ಅಂತಾனா பேச வேண்டும் என்று, ನೋಡಬೇಕು ಅಂತ பார்க்க வேண்டும் என்று. அடுத்து அந்தாவுடைய மீனிங் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நீங்களும் வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். இனிமேல் எங்கன்னா நீங்கள் பேசணும் அப்படின்னு நினைக்கும் போது அந்தான்றதை மோஸ்ட்லி யூஸ் பண்ணுங்கள். எங்கெங்கன்றது நம்மளுக்கு தெரியும். என்று, ன்னு அப்படின்னுட்டு நம்ம ஸ்போக்கனில் யூஸ் பண்ணுவோம் பாருங்கள் தமிழில். அந்த இடத்துலலாம் அந்தா யூஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி லீவுன்னு, இன்றைக்கி ஜுரம்னு நான் போகல, இன்றைக்கி
இன்றைக்கி வந்து தலைவலின்னு போல் நூன்னு வருது பாருங்கள், அந்த இடத்துல கூட நம்ம அந்த யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது என்று, இங்கிலீஷில் தட் எங்கே யூஸ் பண்ணுவோமோ அங்கெல்லாம் வந்து நம்ம அந்த யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல்ன்றதை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். இதே மாதிரியான இன்னொரு ஒரு யூஸ்ஃபுல்லான நல்ல வீடியோவோட உங்களை வந்து பார்க்குறேன். Okay, bye. Thank you. Thank you for வாட்சிங். பாய்.